வச்சிருக்கிறார். அதுபோல மகர வீட்டுல ராகு இருக்கிறார். இதெல்லாம் மகரெல்லாம் யோகா வீடுன்னு சொல்லுவோம். அப்ப ராகு எப்ப இங்க இருக்கும்போது வலுப்பெறார்? மகர ராகு இந்த இடத்துல மகரத்தில் சனி ஆட்சியாகவோ, கும்பத்தில் சனி ஆட்சியாகவோ, துலாத்தில் சனி உச்சமாகவோ, மேஷத்தில் சனி நீசம் பெற்று பங்க விதியில எப்படி பங்க விதி அடைவார்னா, இங்கு செவ்வாய் செவ்வாய் பகவான் ஆட்சியோ ஆட்சியோ உச்சம் பெற்று நீசபங்கத்தை நிகழ்த்தணும். நீசபங்கமா இருந்தாலும் ராகு வலுக்கிறார்னு அர்த்தம். அப்ப சனி பகவானுக்கு வீடு கொடுத்த, அதாவது ராகுக்கு வீடு கொடுத்த சனி வலுத்திருக்கும் போது ஸ்தான பலத்துல ராகு வலுக்கிறார். மற்றொரு அமைவாக சனி பகவான் பரிவர்த்தனையில பரிவர்த்தனை பெற்றாலும் ராகு வலுப்பார். அதுபோல சனி பகவான் திக்பலத்தை பெற்றார் ஏழாம் வீட்டுல ஏழாம் வீட்டுல ஏழாம் வீட்டில் இருந்தா திக்பலம் வீட்டில், அப்போ வந்து ராகு வலுக்கிறார்னு அர்த்தம். மற்றொரு விதிகள்ல சனி வர்க்கோத்தமம் பெற்றால், வர்க்கோத்தமம் எப்ப அடைகிறார்? வர்க்கோத்தமம் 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 எப்ப அடைவாருன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராசி சக்கரத்துல எங்க சனி இருக்கிறாரோ அதே இடத்துல அம்ச சக்கரத்துல இருக்கிறாருன்னா அப்பொழுது ராகு வலுக்கிறார்னு அர்த்தம். இந்த விதிகளுக்கு உட்பட்டாதான் மகர ராகு வலுத்திருக்கிறார்னு அர்த்தம். இதுல எதுலுமே இல்லைன்னா ராகு வலுக்கல, உங்களுடைய மகரத்தில் இருக்கக்கூடிய ராகு வலுக்கல, பெரிய யோகங்களை செய்வதற்கு அவர் கடமைப்படல. அதுபோல கும்ப லக்னத்துல, அதாவது கும்பத்துல ராகு.